கவின் செல்வகணேஷ் நெல்லையில ஆணவ படுகொலை செய்யப்பட்டாப்ல அந்த வழக்கு பாத்தீங்கன்னா இப்ப சூடு பிடிச்சிருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு நியூஸ் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஜூலை மாசம் பாத்தீங்கன்னா கவின் செல்வகணேஷ் அப்படின்ற ஒரு பையன் பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை செய்யப்படுறான். யாரால அப்படின்னா அந்த பையன் காதலிச்ச பொண்ணு சுபாசினியோட தம்பி. அந்த பையன் பேரு அந்த பயலையும் அந்த பயலோட அப்பா சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் அவரையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சேர்த்து சுர்ஜித்தோட சொந்தக்கார பையன், அதாவது சுர்ஜித்துக்கு கசின் முறை வேணும், அந்த பையன் பாத்தீங்கன்னா அவன் பேர் ஜெயபால், அவனையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆணவ படுகொலையில இவங்க எல்லாருக்குமே ஒரு லிங்க் இருக்கு. அதாவது கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுபாஷினி ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த பொண்ணை மொத்த குடும்பமும் சேர்ந்து மிரட்டி வீடியோ போட சொன்னுச்சா இல்ல அந்த பொண்ணே இந்த மாதிரி போய் சொன்னுச்சான்னு தெரியல. எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்குலாம் இந்த எந்த சம்மந்தமும் இல்ல, என் தம்பி தான் கோவத்துல பண்ணிருக்கான் இந்த மாதிரி அந்த பொண்ணு சொல்லிருந்துச்சு. ஆனா இப்ப பார்த்தோம்னா அவங்க அப்பாவுக்கும் லிங்க் இருக்கு, அவரோட சொந்தக்காரன் ஜெயபால் அப்படின்றவனுக்கும் தொடர்பு இருக்கு. இது ஒரு பிளான்டு மர்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப அந்த வழக்குல பாத்தீங்கன்னா அந்த சுபாஷினியோட அப்பா இருக்காருல்ல, அதாவது சரவணன், அவரும் எஸ்ஐ, அவரோட அம்மாவும் எஸ்ஐ. இந்த ஒரு வழக்குல அவங்க அம்மா கிருஷ்ணகுமாரியும் சேர்த்திருந்தாங்க. ஆனா இப்ப வர எந்த ஒரு விசாரணையும் அந்த அம்மா கிட்ட போகல. ஆனா இப்போ நெல்லை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் இருக்கும்ல, அவங்க வந்து பிடிவாரண்டானது இருக்காங்க. அவங்க அம்மா, அதாவது சுபாஷினியோட அம்மா எஸ்ஐ கிருஷ்ணகுமாரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க அப்பா சரவணனுக்கு சம்பந்தம் இருக்கு, அவர் தான் அந்த பைக் எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு நம்பர் பிளேட் இல்லாம கொலை பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த சுர்ஜித்ன்ற. அதுக்கப்புறம் அந்த பிளான்டு மர்டருக்குள்ள ஜெயபால் அப்படின்ற ஒரு ஆளும் இருக்காரு அப்படின்றது தெரிய வருது. அவங்க அம்மாவையும் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. சிபிசிஐடி கோர்ட்ல கிருஷ்ணகுமாரியையும் ஆஜர்படுத்த போறாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, அந்த சுபாஷினி பொண்ணு வந்து வீடியோ போட்டாங்கல்ல, இது வந்து அவன் கோவத்தினால பண்ணிட்டான் என் தம்பி அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் இல்ல, இது மொத்த குடும்பமா சேர்ந்து நடத்தப்பட்ட ஒரு பிளான்டு மர்டர் அப்படின்ற மாதிரி தான் இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. இருந்து பார்ப்போம், வர 28ஆம் தேதி தான் ஆஜர்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அப்டேட் கிடைக்கும். கிடைச்ச உடனே உங்களுக்கு தெரியப்படுத்துறேன்.